This video is sponsored by SBO Digital Marketing. எஸ்பிஓவில் வந்து நீங்கள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணலாம். ஸோ நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணி earn பண்ணுங்கள். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்கள் நேமு, உங்கள் குவாலிஃபிகேஷனு இந்த WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மத்திய அரசின் திட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன திட்டங்கள் இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன திட்டங்கள் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னவா பார்க்க போகிறோன்னா, மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன் அமைச்சகம், மத்திய ஆயுஷ் அமைச்சகம், மத்திய விமான போக்குவரத்துறை அமைச்சகம், மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம், மத்திய தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், மத்திய நுகர்வோர் விவகாரம், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சகம், மத்திய கலாச்சார அமைச்சகம், மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம், வடகிழக்கு பிராந்திய மேம்பாட்டு அமைச்சகம், மத்திய குடிநீர் மற்றும் தூய்மை அமைச்சகம், மத்திய புவி அமைச்சகம், மத்திய மின்னணு மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம், மத்திய சுற்றுச்சூழல், வனங்கள் மற்றும் பருவநிலை மாறுபாடு அமைச்சகம், மத்திய வெளியுறவு விவகாரத்துறை அமைச்சகம், மத்திய உரங்கள் மற்றும் ரசாயனத்துறை அமைச்சகம், மத்திய நிதி அமைச்சகம், உணவு பதனிடும் தொழில் அமைச்சகம், மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலம் அமைச்சகம், மத்திய கனரக தொழிற்சாலை மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் அமைச்சகம், மத்திய உள்துறை அமைச்சகம், மத்திய வீட்டுவசதி மற்றும் புற வறுமை ஒழிப்புத்துறை அமைச்சகம், மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம், மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம், மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சகம், மத்திய சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சகம், மத்திய சுரங்கங்கள் அமைச்சகம், மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சகம், மத்திய புதிய மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் துறை அமைச்சகம், மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம், மத்திய பணியாளர் பொதுமக்கள் குறைதீர்ப்பு மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம், மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம், மத்திய எரிசக்தித்துறை அமைச்சகம், மத்திய ரயில்வே துறை அமைச்சகம், மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம், மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சகம், மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம், மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சகம், மத்திய திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம், மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம், மத்திய ஜவுளித்துறை அமைச்சகம். இது மாதிரி நிறைய அரசு சார்ந்த அமைச்சகம்ஸ் எல்லாம் இருக்குது. இதை பற்றி நாம் நாளைக்கு விரிவாக பார்க்கலாம்.